பண்ணி அதை ஒர்க் அவுட் பண்ணுற மூலியமாகவும் பணக்காரனாக முடியும். 11வதா அவர் சொல்கிற பிளான் வந்து இந்த புக்கில் வந்து முக்கியமாக சொல்லியிருக்கிறது வந்து பிஸ்னஸ் ஸ்கூலில் இது வந்து இனி வரப்போகிற காலங்கள்லையும் சரி, இப்போ இருக்கிற காலங்கள்லையும் சரி, என்கிட்ட எந்த பணமும் இல்லை, என்கிட்ட எந்த ஒரு திறமையும் இல்லை, சொத்துக்களும் இல்லை, இனி அதை வந்து அந்த மாதிரியான விஷயங்கள் நான் தான் இனிமேல் கிரியேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, வாழ்க்கையில் முன்னேறணும், எனக்குன்னு ஒரு கோல் இருக்குது, எனக்குன்னு ஒரு கனவு இருக்குது, இதை நான் அடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உண்டான இடமா சொல்கிறது வந்து நேரடி வர்த்தகத்துறை, network marketing, directselling அப்படின்ற ஒரு இண்டஸ்ட்ரிக்குள்ள யாரெல்லாம் வர்றாங்களோ அந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள வர்ற ஒவ்வொரு நபரும் இந்த நிலையை அடைய முடியும். அவங்களுடைய கனவு அடையிறதுக்கு உண்டான சாதாரண நபர்கள்ல இருந்து யார் வேணாலும் இந்த நிலையை அடைய முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்த அழுத்தமா பதிவு பண்றது வந்து 11வது பணக்காரனாகிறதுக்கு உண்டான வழியில இது முக்கியமா அவர் சொல்ல வர விஷயங்கள் இருக்கு. இந்த இதுக்குள்ள தன்னுடைய கனவை வச்சுக்கிட்டு உழைக்க தயாரா இருக்கிறவங்க, கடுமையா உழைக்கிறதுக்கு தயாரா இருக்கிறவங்க யார் வேணாலும் இந்த நிலையை அடைய முடியும், பணக்காரனாக ஆக முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. இந்த இடத்துல இவர் முக்கியமா எடுத்து வைக்கிறது என்ன அப்படின்னா, ஒரு வேலை பார்க்குற மூலியமா பணக்காரன் ஆகலாம், தொழில் செய்யற மூலியமா பணக்காரன் ஆகலாம். ஆனால் network marketing மூலியமாக பணக்காரன் ஆகிறதுன்றது தலைமுறைக்கும் வரும், தலைமுறைக்கு கொண்டு போக முடியும்.